விஜய் டிவி ஷிவாங்கி ஆடைகளை அவிழ்த்து சினிமா டிவி வாய்ப்புகள். விஜய் டிவியில் ஒளிபரப்பான சூப்பர் சிங்கர் ஷோவில் அறிமுகமானவர் ஷிவாங்கி. பாடகியாக தன் கெரியரை ஆரம்பித்த சிவாங்கிக்கு சரியான ரெஸ்பான்ஸ் ஆரம்பத்தில் கிடைக்கவில்லை. அவர் பேசுவது ஒரு குரலிலும் பாடுவது மற்றொரு குரலிலும் உள்ளது என்று கேலி கிண்டலுக்கு ஆளானார். மேலும் அவர் நடந்து கொள்ளும் விதம் ரசிக்கும் தன்மையாக இல்லை என்றும் அவர் காமெடி செய்வது போல் நடிக்கிறார் என்றும் பல நெகட்டிவ் கமெண்டுகளுக்கு ஆளான சிவாங்கி பிரபல பாடகர்களான பென்னி கிருஷ்ணமூர்த்தி அவர்களின் மகளாவார். அவர் ஒரு பெரிய பாடகியாக வலம் வருவார் என்று எதிர்பார்த்த அவர்களின் பெற்றோருக்கு குக் வித் கோமாளி மூலம் வேறு ஒரு விதத்தில் பாப்புலராகி அவர்களின் கவலையை ஈடு செய்து கொடுத்தார் சிவாங்கி. கொரோனா காலகட்டத்தில் சிவாங்கியுடன் பல பாடகர்கள் இணைந்து மெட்லி பாடல்களை தங்களுடைய யூடியூப் சேனல்களில் வெளியிட்டு இசை ரசிகர்களை இன்பத்தில் ஆழ்த்தினார்கள். பின் விஜய் டிவியில் ஒளிபரப்பான குக் வித் கோமாளியின் முதல் சீசனில் இருந்து கோமாளியாக நான் பிக்ஷன் ஷோவில் அறிமுகமானார் சிவாங்கி. முதல் சீசனில் அவ்வளவாக ஃபேமஸ் ஆகாவிட்டாலும் இரண்டாவது சீசனில் இருந்து அஸ்வனுக்கு ஜோடியாக பல எபிசோடுகளில் சேர்ந்து சமைத்து அனைவரையும் கவரும் விதமாக மாறினார் சிவாங்கி. பாடல்கள் பாடுவதிலும் அஸ்வனுடன் ரொமான்ஸ் காட்சிகளிலும் புகழுடன் அண்ணன் தங்கச்சி கேரக்டர்களிலும் ஈடுபாட்டுடன் அவர்கள் செய்த குறும்புத்தனம் மெகா ஹிட் அடித்தது. அது அடுத்த சீசனில் திரைப்படங்களில் அவர் பிஸியாகும் அளவிற்கு மாற்றியது. பிறகு டான், நாய்சேகர் ரிட்டர்ன்ஸ் போன்ற திரைப்படங்களில் நகைச்சுவை கதாபாத்திரத்தில் நடித்தார் சிவாங்கி. பிறகு குக் வித் கோமாளி நிகழ்ச்சியிலேயே கண்டஸ்டன்டாக வந்து கலக்க ஆரம்பித்தார். யூடியூப், இன்ஸ்டாகிராம் என்று இவர் வெளியிடும் ஷார்ட்ஸ் மற்றும் வீடியோக்களும் ட்ரெண்ட் அதிகமானது. வெளிநாடுகளில் ஃபேமிலி டூராக விளாக் போட ஆரம்பித்தார். அதில் குறைவான ஆடைகளை போட்டு ரசிகர்களுக்கு அதிர்ச்சி ஏற்படுத்தினார். தொடை தெரியும் அளவிற்கான ஷார்ட்ஸ் போட்டு அவர் வெளியிட்ட புகைப்படங்களுக்கு நிறைய நெகட்டிவ் கமெண்ட்டுகள் வந்த வண்ணம் இருந்தது. அந்த நெகட்டிவ் கமெண்ட்டுகளுக்கு பதிலளிக்கும் விதமாக சமீபத்தில் அவர் வெளியிட்ட நேர்காணலில் இதை பற்றி பேசியிருந்தார். நெகட்டிவ் கமெண்ட்டுகளை எப்படி ஹேண்டில் செய்தீர்கள் என்று கேட்க, கொஞ்சம் கஷ்டமாதான் இருக்கும். இந்த பொண்ணு பாரு சினிமா வாய்ப்புகளுக்காக இப்படி அவுத்து போட்டு போட்டோ போடுதுன்னு நிறைய நெகட்டிவ் கமெண்ட்டுகளை பார்த்திருக்கிறேன். ஆனால் இப்படி அவுத்து போட்டா மட்டும் சினிமா வாய்ப்புகள் கிடைத்து விடுமா என்று திருப்பி கேட்டிருக்கிறார் சிவாங்கி. சினிமா வாய்ப்புகளுக்கு நிறைய போராட வேண்டும், இப்படி உடம்பை காட்டுவதால் எந்த வாய்ப்பும் கிடைக்காது என்று அடித்து கூறியிருக்கிறார். நான் முதலில் குண்டாக இருந்ததால் இந்த மாதிரி உடைகளை அணிவதற்கு தயக்கமாக இருந்தது.
பின்பு என் உடலமைப்பை மாற்றி உடல் எடையை குறைத்து இந்த மாதிரி உடைகளை போடுவதால் ஒரு சந்தோஷத்தை அனுபவிக்கிறேன். இந்த வயதில் இதுபோல் உடை அணியவில்லை என்றால் எந்த வயதில் உடை அணிவேன் என்றும் திருப்பி கேட்டிருக்கிறார் ஷிவாங்கி. மேலும் ஒரு கன்சர்வேட்டிவான குடும்பத்தில் இருக்கும் பெண்கள் எப்பொழுதும் பாவாடை தாவணி புடவை என்று இருந்து ஒரு மாற்றத்திற்காக ஜீன்ஸ் பேண்ட் அணியும் போது அவர்களுக்கு கிடைக்கிற சந்தோஷம் ஒரு வெற்றி இலக்கை அடையும் சந்தோஷமாக இருக்கும் என்றும் அதை உணர்ந்தால் மட்டுமே அனுபவிக்க முடியும் என்றும் கூறினார். எப்பொழுதும் சுடிதார் போட்டு சுற்றி கொண்டு இருக்க முடியாது என்றும் எனக்கு விருப்பமான ஆடைகளை தேர்ந்தெடுத்து அணிவதில் பெருமிதம் கொள்கிறேன் என்றும் இப்படி அவுத்து போடுவதால் மட்டும் எந்த சினிமா வாய்ப்பும் எனக்கு கிடைக்காது என்று நச்சென்று பதிலளித்திருக்கிறார் ஷிவாங்கி.